இந்த வீடியோவில் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப்.
பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜயின் தமிழக வெற்றி கழகம் குறித்து தெரிவித்த கருத்துகள் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. அவர்கள் என்ன தெரிவித்துள்ளார்கள் என்று இந்த பதிவில் காணலாம். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர் நன்றாக இருக்கிறது, அதை வரவேற்கிறேன் என நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் கருத்து தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் தனது அரசியல் கட்சியின் பெயரை அறிவித்துள்ள நிலையிலேயே இது குறித்து சீமான் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். விஜய் மக்கள் இயக்கமாக செயற்பட்டு கொண்டிருந்த விஜயின் ரசிகர் மன்றம் இன்று அரசியல் கட்சியாக மாறியுள்ளதாகவும் அதற்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் வைக்கப்பட்டுள்ளது நடிகர் விஜய் தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கருத்து தெரிவிக்கையில், தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர் நன்றாக இருக்கிறது, அதை வரவேற்கிறேன். என்ன பெயர் வைக்கலாம் என பல பெயர்களை வைத்து பரிசீலித்துக் கொண்டு இருந்தார். அதில் இந்த பெயரை தேர்வு செய்துள்ளமை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதில் திராவிடம் என்ற சொல் இல்லாததே பெரிய மகிழ்ச்சிதான். அவருக்கான வாக்கு அவருக்கு, எனக்கான வாக்கு எனக்கு. அதில் கழகம் என்று இருப்பது திமுக மற்றும் அதிமுக விற்கு ஒப்பந்தம் போட்டு கொடுக்கவில்லை. அந்த வார்த்தை ஒரு கூட்டமைப்பிற்கு தான் கூறப்படுவதாகவும் கழகம் என்பதை யார் வேண்டுமென்றாலும் வைத்துக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். இதேபோல் பாஜக தமிழக தலைவரான அண்ணாமலை விஜயின் ட்விட்டர் பதிவை மேற்கோள் காட்டி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக மக்களை சுரண்டிக் கொண்டிருக்கும் ஊழல் அரசியலுக்கு எதிராகவும் பாகுபாடற்ற நேர்மையான அரசியல் மாற்றம் உருவாகவும் மக்களுக்காக பணியாற்ற தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி தொடங்கியிருக்கும் சகோதரர் திரு விஜய் அவர்களை வாழ்த்தி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.